வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீட்டுக்காலை உணவின் ராஜாக்கள் இட்லி மற்றும் தோசை. தென்னிந்தியாவின் பெரும்பாலான வீடுகளில் காலை வந்தாலே இட்லி அல்லது தோசை என்றே மெனு இருக்கும். இந்த உணவு இரண்டுமே சாதாரணமாக பார்த்தால் மிகவும் ஆரோக்கியமானவைதான். ஆனால் எந்த நல்லதான உணவையும் அதிகம் எடுத்தால் அது நல்லதல்ல. அதேபோல புளித்த மாவிலிருந்து தயாரிக்கப்படும் இட்லி தோசையை தினமும் அடிக்கடி அதிகமாக சாப்பிட்டால் சிலருக்கு ஒவ்வாமை, bloating, gas போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் இட்லி தோசை மட்டும் சாப்பிட வேண்டிய அவசியமில்ல. அதற்கிடையில் கோதுமை, ராகி, தினாய், சாமை போன்ற மில்லட் வகைகளை சேர்த்து கொடுத்தால் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, எரிசக்தி மற்றும் minerals எல்லாம் சரியாக கிடைக்கும். அதாவது மாற்றம் முக்கியம். இட்லி தோசை நல்லதுதான், ஆனா வெரைட்டி சேர்த்தால்தான் உடலும் லைட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில சந்திப்போம் நண்பர்களே.